இதுதான் அறிவியல், நம்மளோட உணவு முறை அந்த மாதிரி. அதனால காப்பர் வந்து நம்ம தனியா இதுல ஊத்தி தான் சேர்த்துக்கணும், தண்ணியை ஊத்தி இதுல வச்சு தான் சாப்பிட்டு தான் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயம் நம்ம வந்து காப்பருக்கு சில பெனிஃபிட் இல்லாமையா இவ்வளவு தூரம் ஃபேமஸ் ஆயிருக்கு. காப்பருக்குன்னு உண்டான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த நல்ல விஷயம் என்னன்னா, அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய கிருமிகள், முக்கியமா பாக்டீரியா தொற்றுகள் இருக்கு பாத்தீங்களா, cholera, typhoid, Vibrio cholera, sulphur, salmonella போன்ற சில தொற்று கிருமிகள் இருக்கு பாருங்க. அந்த கிருமிகள்லாம் வந்து கண்டிப்பா அழிக்கக்கூடிய வல்லமை இந்த காப்பருக்கு உண்டு. ஆனா அதே சமயம் இந்த காப்பர் வாட்டர் பாட்டில டெய்லி காலையில புடிச்சிட்டு போய் அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் அதை யூஸ் பண்றதுல இந்த எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்காது. ஆனா இதை வந்து நைட்டு முன்னாடியே ஊத்தி வச்சிடணும் தண்ணீரை. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2 நாளாவது கான்டாக்ட் பீரியட்ல இருக்கணுங்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த தண்ணீர் காப்பர் பாத்திரத்துல, செம்பு பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் 48 மணி நேரம் அதுக்குள்ள இருந்தாதான் நம்மளுக்கு அந்த பாக்டீரியா தொற்றுக்கள் அழியும். ஸோ நம்ம 48 மணி நேரம் கழிச்சு யூஸ் பண்ணோம்னா நம்ம